அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஊரில் பொதுவான ஒரு நிகழ்வு அல்லது பண்டிகை காலங்கள், திருமண நிகழ்வு, இது போன்று நான் அந்த காலகட்டங்களில் நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இவ்வாறு பேசுவாங்க. இந்த வருஷம் எல்லாரும் ஒரே மாதிரி ஆடையான ஆடை ட்ரெஸ்ஸை வாங்குகிறோம், ஒரே மாதிரி இந்த ஊருக்குள்ளே போட்டுட்டு தெருக்குள்ளே போட்டுட்டு போகிறோம், எல்லாருடைய பார்வையும் நம்ம மேலே தான் படணும் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசக்கூடிய அந்த சூழ்நிலைகளை நம்ம பார்ப்போம். இது விஷயமா மார்க்கம் என்ன சொல்லுகிறது? நபி தோழர் முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு ஜாமியு திர்மிதி, முஸ்னத் இமாம் அஹ்மது போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன் தரக்கல் லிபாச தவாதுவன் லில்லா வஹுவ யக்திரு அலைஹி. இது போன்றுண்டான பெருமையான ஆடைகளை அணிவதற்கு சக்தி இருந்தும் இறைவன் முன்னால் பணிவை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி அந்த ஆடையை அணியாமல் யார் விட்டு விடுகிறாரோ இப்படிப்பட்ட நபரை தஆஹுல்லாஹ், அல்லாஹ் அழைப்பான் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அலா ரூசில ஹலாய்க்கு, எல்லா படைப்பினங்களுக்கு முன்னால் கண்ணியப்படுத்தி அழைத்து யுஹையருலக, அந்த மனுஷனுக்கு சுய விருப்பம் கொடுப்பான். அதாவது ஈமானியத்தான ஆடைகளில் உனக்கு என்ன ஒரு ஆடை வேணுமோ அதை இந்த இடத்துலேருந்து தேர்ந்தெடுத்து நீ அணிவித்து கொள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சுய விருப்பம் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. சரி, ஒரு மனுஷன் ட்ரெஸ்ஸில் கூடமாப்பா அழகான ஆடைகளை அணியக்கூடாது, எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு ஆடைகளை அணிஞ்சிடக்கூடாது அப்படி என்று பார்த்தா நபி தோழர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. சஹீஹ் முஸ்லீமில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். யாருடைய உள்ளத்தில் கடுகளவேனும் பெருமை இருக்குதோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு தோழர் இருந்து கேட்குற, யார் ரசூலல்லாஹ், ஒரு மனுஷன் தன்னுடைய ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கணும், தான் போடக்கூடிய அந்த செருப்புகள் அழகாக இருக்கணும் என்று நினைக்கிறார், இதெல்லாம் பெருமையாக ஆகுமா என கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல ஒரு பதிலை சொல்லுவாங்க. இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ் ரொம்ப அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அழகையே தான் விரும்புகிறான். அதாவது தன்னுடைய படைப்பினங்கள் தன்னை அலங்கரித்து கொள்வதை படைத்த இறைவன் விரும்புகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒரு மனுஷன் தன்னுடைய ஆடைகள் அழகாக இருக்கணும், தான் நல்ல நல்ல முறையில் இருக்கணும், தன்னை அலங்கரித்து கொள்ளணும் என்பதெல்லாம் இஸ்லாம் வரவேற்கிறது, அது சுன்னத் என்று சொல்லுகிறது. இஸ்லாம் தடுப்பதெல்லாம் ஆடையின் மூலமாக கூட உனக்கு பெருமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற ஒன்றே ஒன்றை மட்டும்தான்.